விஜே manimegalaiயோடைய இஷ்யூ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. cook with comali season ஃபைவ்லேருந்து இவங்க வெளியில் வந்துட்டாங்க. அதற்கான காரணத்தையும் அவங்களே வந்து மறைமுகமாகவும் இல்லை, டேரெக்டாகவே சொல்லிட்டாங்கப்பா. எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு என்ன அந்த நபரை தான் வந்து இன்னும் டேரெக்டாக அவங்க வாயால் சொல்லலை யாருன்னு, மற்றபடி மறைமுகமாக அவங்க வந்து சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸில் தான் இப்போ இருக்குது. பட் ஆனால் காரணம் எல்லாத்தையுமே ரொம்பவே கிளியர் கட்டாக வந்து சொல்லிட்டாங்க. அண்ட் அவங்க போட்டிருந்த அந்த போஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்க அந்த போஸ்ட் போட்ட உடனே இதற்கு முன்னாடி கோமாளியாக இருந்தாங்க இல்லையா சிவாங்கி, அதுக்கப்புறம் குக்காக இருந்த சிவாங்கி அண்ட் மோனிஷா அவர்கள், குரேஷி அவர்கள் அண்டு கோ ஆங்கராக இருந்த anitha sambath அவர்கள்னு நிறைய பேருங்க, நிறைய பேர் வந்து manimegalaiக்கு ஆதரவாக தான் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அப்போது பல நாளாக எல்லார் மனசுலேயும் ரொம்பவே புழுங்கிட்டு இருந்திருக்கோ, இப்போ manimegalai வந்துட்டு ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா அவங்களாம் எதற்காக manimegalaiக்கு வந்து ஆதரவாக வந்து ஒரு தம்ஸ் அப் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் எல்லார்கிட்டையும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, anitha sambath அவர்கள் அந்த போஸ்ட்டுக்கு கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்துட்டு கட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபயர் மாதிரி ஒரு எமோஜியை போட்டுட்டு ஆல் the best மணி அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு ஸ்டேட்டஸும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த இஷ்யூ சம்மந்தமாக தான் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா, கர்மா is real, யார் அடுத்தவரை கீழே போட்டு மிதிக்க நினைக்கிறாரோ அவர் அதே போன்ற இன்னொருவரால் செருப்படி வாங்குவார் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. Just sit back, relax and enjoy அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலியமா இதில் வந்துட்டு ரொம்பவே நல்ல இவங்களுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, அதனால தான் இந்த அளவுக்கு செருப்படி அப்படின்ற வேர்டு வருதுன்னா அந்த அளவுக்கு அவங்களும் பாதிக்கப்பட்டிருந்திருப்பாங்க, அதனால தான் இந்த அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.